ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. சர்வத்திர சதா கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா. இன்று தேய்பிறை அஷ்டமி திதி எல்லோருக்கும் தெரியும், மதியம் வரை இருக்கின்றது. இதை தினமும் நீங்கள் படித்து மனனம் மனப்பாடம் செய்து கொள்ளுங்கள். காரணம், எட்டு விதமான அஷ்ட தரித்திரங்களை நீக்கும் சக்தி வாய்ந்த பைரவ படி மந்திரம் தமிழ் மறையிலே ஸ்ரீ அகஸ்திய மகரிஷி அருளியதை நீங்கள் கும்பகோணம் அருகில் உள்ள சோழபுரம் பைரவேஸ்வரர் ஆலயத்தில் எழுதி வைத்துள்ளதை கண்டும் தரிசிக்கலாம். இதை நீங்கள் பலமுறை ஓதி அங்கே படிகளில் பூஜை செய்து படி பூஜை செய்து மஞ்சள் குங்குமம் இட்டு பாதுகாப்பாக விளக்கேற்றி ஒவ்வொரு படியிலும் இந்த மந்திரத்தை சொல்லி எத்தனை முறை ஏறினாலும் அதனுடைய பலன்கள் அதிகரிக்கும். ஒரு முறை ஏறினால் அதற்கான பலனும், பல முறை ஏறி இறங்கினால் அதற்கான பலன்களையும் உடனடியாக அந்த நிமிஷமே பெறுகின்ற அற்புதமான அட்ட தரித்திரம் என்று சொல்கின்ற அஷ்ட தரித்திரத்தை போக்கும் அபூர்வமான எட்டு படி பைரவ பாசுர அகஸ்தியர் அருளிய மந்திரம் பாருங்க. அட்டகந்த எட்டு சந்த முஃப்டமேய முஃப்டமேய நிட்டமாம் எட்டு துறை படி தந்த பைரவா பைரவா தொட்டு வந்த காக்குமே காக்குமே பைரவம் கிட்ட நின்று காக்குமே காக்குமே காக்குமே. மிக எளிமையான மந்திரம். இந்த பாடலை பாடியபடி எட்டு யோக படிக்கட்டுகளில் வழியே மெதுவாக நடந்து செல்லு சென்று வருவது உத்தமமான உடல் முழுவதும் சக்திகளை வளர்த்து பரவி மனம் சாந்தம் ஏற்பட்டு பைரவர் என்றென்றும் இரவில் பகலிலும் உங்களை பாதுகாக்கும். தரித்திரங்கள் நீங்கினால்தான் வாழ்க்கையில் சுகம் ஏற்படும். எது இருந்தாலும் தரித்திரம் இருக்கக்கூடாது. எல்லாம் இருந்தும் அதை உபயோகப்படுத்தாமல் இருப்பதும் ஒரு விதமான தரித்திரம். எதுவும் இல்லையே என்று இயங்குகின்றதும் ஒரு தரித்திரம். இப்படி எதை பார்த்தும் அடுத்ததை பார்த்து எல்லாமே நமக்கு வேண்டும் என்கின்ற ஒரு முக ஆசையும் ஒரு பெரும் தரித்திரம். இப்படி தரித்திரத்தை நமது வாத்தியார் அஷ்ட அட்ட எட்டு எட்டுகளாக பெறுகின்ற அஷ்டமகா தரித்திரங்களை நீக்கி சுக வாழ்வு அளிப்பதற்கு நீங்கள் இப்பொழுதே அதை பழகி பிராக்டிஸ் செய்து அதை மனதில் மனப்பாடமாக வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னால் எதிர்காலம் அப்படி வர இருக்கின்றது. இன்று புனர்பசு புனர்வசு கூடிய ஒரு அற்புதமான நல்ல நாள். தேவையான அளவு மளிகை கடை சாமான்கள் வாங்குவதற்கு, குறிப்பாக அரிசி கோதுமை வாங்குவதற்கும் எண்ணெய் வெண்ணெய்களை தவிர்த்து வாங்குவதும் நல்லது. எப்பொழுதும் எண்ணெயை ஆயில்ய நட்சத்திரத்தில் வாங்க கற்றுக்கொள்ளுங்கள். வேறு வழி இல்லை என்றால் சனிக்கிழமையில் செய்வதற்கு ஏற்பாடு செய்யுங்கள். தவறான காலத்திலே தவறான முறைகளிலே தவறான பொருட்களை வாங்கும் பொழுது அதுவே நமக்கு பெரும் சோதனையாக, வினையாக, கர்ம வினையாக மாறும். கண்ட கண்ட இடத்திலும் போய் உட்கார்ந்து சாப்பு சாப்பிடுவதும் அதனால் நமக்கு பிடித்து ஆட்டுகின்ற பலவிதமான நோய்களும் பிரச்சனைகளும் எதிர்வினை சக்திகளும் சொல்ல மாளாத அளவு இருக்கும். சாப்பிடும்போது ருசியாக இருக்கும். அதற்கு பிறகுதான் ஆட்டம் ஆரம்பம் என்று நினைத்து கொள்ளுங்கள். இதுவரை செய்ததிலிருந்து தப்பிப்பதற்கு வழி இருக்கின்றதா என்றால் ஒரு முறை எல்லாவற்றிற்கும் உண்டு. நாம் என்ன பாவங்களை எதிர் செய்திருந்தாலும் தலைமுழுகு தலைமுழுகு என்று சொல்கிறோம். அது எங்கே முழுக வேண்டும் என்று சொல்வதை நீங்கள் கேட்டு பரிந்து கொண்டால் துலாஸ்தானமானது, துலா மாசமானது, ஐப்பசி மாசமானது ஆரம்பிக்க இருக்கின்றது. திருப்பராய்த்துறையிலே ஆரம்பிப்பார்கள். மிக விம விமர்சையாக தார்காவனேஸ்வரர் ஆலயத்திலே விம விமர்சையாக ஆரம்பித்து காவிரி முழுவதும் அப்படியே ஒவ்வொரு இடங்களிலும் துலா ஸ்நானம் செய்வார்கள். குறிப்பாக திருச்சி அம்மா மண்டபம் ஸ்ரீரங்கத்திலே செய்வார்கள். காவிரி படித்துறையிலே ஸ்நானம் செய்து தர்ப்பணம் செய்து தானங்கள் செய்வதும், அதை மாயவரம் அருகிலே நந்தியினுடைய அருகில் நீராடி அந்த ஐப்பசி மாசத்தை முடவன் முழுக்காக கொண்டாடி வாருங்கள். இப்போது இப்படி நீங்கள் செய்யும்போது எத்தனையோ கர்ம வினைகள் இந்த உடம்பிலே இந்த சரீரத்திலே ஏறி இருக்கின்றதை கழிப்பதற்கு ஏற்ற நல்ல நாள். எங்களுக்கு உடம்பு ஒத்துக்காது, எங்கள் வைத்தியர் டாக்டர் சொன்னார் அலர்ஜி என்றால் அதற்கு மேல் விதியுடன் நாங்கள் விளையாட தயாராக இல்லை. வைத்தியருடன் இருப்பது முக்கியமா, வாழ்க்கை சீராக இருப்பது முக்கியமா என்பதை பார்த்து கொள்ள வேண்டும். வைத்தியம் தேவை, ஆனால் அவர் சொன்னதெல்லாம் கேட்டுக்கொண்டு எண்ணெய் நீராடலை நிறுத்தி விட்டீர்களே, அதனால் வந்த கர்ம வினைகள் கோடி கோடி. இதையெல்லாம் கழிப்பது மிக கடினம். இந்த துலா மாசத்தை பயன்படுத்தும் போது அறுபத்தி ஆறாயிரம் கோடி தீர்த்த தேவதைகள் இங்கே சேர்ப்பதும், பல கோடி தேவாதி தேவர்கள் மகான்கள் எல்லாம் நீராடுகின்ற போது அவர்களுடைய தபோ வலிமை புண்ணிய பலன்களும் சேர்ந்து அந்த காவிரியில் வந்து ஏன் கங்கையும் இணைந்து வருகின்ற அற்புதமான நல்ல நாளை துலா ஸ்நானமாக ஏற்று நீங்கள் நடத்தினால் உங்களுடைய செயல் முழு வெற்றியை பெறும். ஆகையினால் பல கோடி இறை ரகசியங்கள் கொண்ட ஆன்மீகத்தை ஒவ்வொருவரிடம் இருக்கு, அதை நீங்களே வெளிக்கொண்டு வரலாம். இதை பல இடங்களிலும் சொல்லிக்கொண்டு வருகிறார்கள் பலவிதமான முறையிலே. அதை நீங்கள் பின்பற்றி வர வேண்டும் என்பதுதான் நமது வாத்தியாருடைய கருத்து. எங்கு இருந்தாலும் ஒரு நல்லதாக இருந்தால் அதை அன்னப்பறவை போல நீங்கள் எடுத்துக்கொள்வதில் எந்த விதமான தவறும் கிடையாது. ஆகையினால் ஏதோ காதில் வாங்கிவிட்டோம், கதையை முடித்து விட்டோம், அடுத்தது என்ன வருகின்றது என்று பார்த்து கொண்டிருக்கக்கூடாது. காரணம், ஒவ்வொரு நாளும் கழிந்துவிடும், ஒவ்வொரு நிமிடமும் வினாடியும் கழிந்துவிடும், மேலும் வராது. ஆகையினால் இதை மனதிற்கு ஏற்றபடி அல்ல, மனமாற செய்யுங்கள். வாழ்க்கையிலே மிகவும் சவாலான காலங்கள் காத்து கொண்டிருக்கின்றது. அது எப்படி வேண்டுமானாலும் சொல். எதிரிகள் எதிரிகள் என்பவர் வெளியில் அல்ல, நம்மிடமே, நம்மிடத்தில், நம் வீட்டில், நமக்கு நம்மை நாம் நம்புகின்றவர்களே நமக்கு எதிரிகளாகவும் இருக்கலாம். நமது சிந்தனை, செயல்கள் இவைகளும் நமக்கு எதிர்வினை சக்திகளை கொடுக்கும். எல்லாம் தீதும் நன்றும் பிறர் தரம் பிறர் தர வாராது. ஆகையினால் நாம் செய்ததை திரும்பி ஒன்றுக்கு பல கோடியாக திரும்பி திரும்பி பெற்றுக்கொள்வோம். ஆகினால் தீயினால் சுட்ட புண் உள் ஆறும் ஆறாதே வாயினால் சுட்டவடு. வாய் தவறி வந்துட்டு சார் சாரி என்று சொன்னாலும் அந்த வாயினால் வந்த வினைக்கு அதற்கானதை நாம் அனுபவிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அதை மனமாற ஏற்றுக்கொள்ள வேண்டும். நான் ஒன்றுமே செய்யலையே என்று சொல்வார்கள். அதெல்லாம் சும்மா. இப்படி நிறைய நிகழ்ச்சிகள் இருக்கின்றது. இப்படி பசுக்களை ஆற்றில் பா பாதுகாப்பாக அழைத்து கொண்டு குளிப்பாட்டி நீராட்டி அதற்கு மஞ்சள் குங்குமம் வைத்து வழிபடுவதும் அற்புதமான நல்ல பலன். கோதூளி என்கின்ற பசுமாட்டினுடைய அந்த பாதத்தில் உள்ள சிறிய மண்ணை எடுத்து காவிரியில் சேர்த்து எல்லோரும் அந்த உலக மக்கள் குளிக்கும் அளவுக்கு பசுமாட்டுடன் சேர்ந்து நீராடுவதும், மகான்கள் சித்தர்களுடன் வரும்போது நீங்கள் சேர்ந்து ஜாக்கிரதையாக பாதுகாப்பாக நீராடுவதும் துலாஸ்தானத்தின் அந்த ஸ்நானம் அந்த குளியல் மிக ஏற்புடையதாக இருக்கும். இப்படி இந்த தட்சிணாயனத்தினுடைய பெரிய புண்ணியம் கிடைக்கும் இந்த அற்புத காலத்தை பயன்படுத்தி கொள்பவர் யார் என்று தெரியவில்லை. இதை பல பேருக்கும் எடுத்து சொல்லுங்கள். எங்களால் முடியாது, எடுத்தவுடன் இது எங்களுக்கு ஒத்து வராது, எங்களுக்கு டைம் இல்லை, இப்படி பேசுகின்றவர்கள் அநேகமாக இருக்கின்றார்கள். ஆகினால் நாங்கள் அதற்காக நாங்கள் ஈடு கொடுக்க முடியாது சொல்லிவிட்டோம். காற்று உள்ள போது தூற்றிக்கொள்வதுதான் நல்லது. இது அவரவர்களுடைய விருப்பப்படி செய்யலாம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையது. அருளாளா அருணாச்சலா.